ஐயா, இன்னைக்கு நாவலர் வித்தியாலயத்துல நாங்க வந்தோம். ஏன் வந்தோம்னு பார்த்தா, இங்க வந்து இன்னைக்கு பொங்கலுக்கு இவங்க எல்லாம் கோலம் போடலன்னு சொல்லி ஒரு சின்ன சின்ன கோலத்தை போடலன்னு வந்திருக்கோம். அப்படியா? ஆமா இல்லையான்னு சொல்லுங்கடா. ஆனா ஆமான்ட்டாங்கடா. சார் பிரின்சிபல் சார், பொங்கலுக்கு நீங்க கோலம் போடலையே, நான் போட்டேன்னா? இல்ல ஆமான்ட்டாங்கல்ல. அட கடவுள், என்னடா பொங்க கோலம் ஐயா இருக்குது இது. சரி, இது என்ன கோலம்னு சொல்லுங்க. எஸ்னா என்னன்னு சொல்லுங்க. என்ன வருது போல எஸ் உங்களுக்கு பிடிச்ச வார்த்தைன்னு சொல்லுங்க டக்குன்னு. அடச்சே, சொல்லி போட்டாங்க நம்பாலு. பிரின்சிபல் சார், உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு. ஓகே, சோ இது என்ன ஐயா? தமிழா? தமிழா? த- நீ தமிழ்னு சொன்னாங்க, சந்தோஷம் தான்.
சயின்ஸோட தொடர்புடையது. சயின்ஸ்
டேய் டேய் டேய், இது என்னடா இது? சாமி கொஞ்சம் கிட்ட வாப்பா, இவங்க என்னமோ சொல்றாங்க.
நவீன காலத்தோட தொடர்புடையது.
கிட்ட வாங்க. இது என்ன ஐயா இது?
டீ எழுத்துல யோசிப்பா.
டீனா என்ன ஐயா? அட சொல்லி கொடுக்க சொல்லிட்டாங்க. பிரின்சிபல் சார் உதவி செய்ய அவனா அது உதவி செய்யத்தானே ஐயா இருக்காரு, அதனால உதவி செஞ்சுட்டாரு. அப்ப அதுதான் டெக்னாலஜி தொழில்நுட்பம்னு சொன்னேன். சரி ஐயா, ஜம்ப் பண்ணி போறேன். இங்க ஈ ஈனா என்ன ஐயா? எலக்ட்ரிக்கலா?
இல்ல இல்ல,
சொல்லுங்கடா, என்னடா ஈனா? கிட்ட வாங்க. மறுபக்கம் போன சைடு பிடியா, அப்படி அப்படி பிடிச்சி கிட்ட வாங்க. ஆ, இது ஈனா என்ன ஐயா? சொல்லுப்பா டக்குன்னு. லட்சி தெரியலன்று அதுதான் ஓடி ஓடி வந்தோம் இன்னைக்கு.
உங்க ஸ்கூல்ல அதுன்னு ஃபேமஸா இருக்கு.
ஆ, என்னய்யா? English. Oh oh English English. அடசி, I like to speak English, that's is okay, but this is the ஐயோ ஐயோ not English ஐயா.
வல்லமையா. oh,
என்ஜினியரிங் சொல்லுப்பா. அடச்சி, சத்தமா சொல்ல மாட்டேன்றாங்களே பயல்களை. ஒளிஞ்சிட்டு வாங்கடா, பொடி பக்கத்துல வா, பரவாயில்ல. இன்ஜினியர் என்னது? சொல்லவே கஷ்டம். பொறியியல்னு சொல்லு பாப்போம். கருவாட்டு பொரியலா, பப்பட பொரியலா, முட்டை பொரியலா சார்? அட நான் அப்படி சொன்ன நீ சரி, என்ன எங்களை நினைச்ச? பொரியல் எங்களுக்கு அப்படி சொல்லுப்பா, சொல்லுப்பா. சொல்ல மாட்டியா? பொரியல் என்னது அப்ப? சார் சி, முட்டை பொரியலா? என்ஜினியரிங் சொல்லு.
இன்ஜினியரிங்.
ஆ, ஓடியா இங்க ஓடியா. இது நான் உங்களுக்கு கொஞ்சம் சொல்லி புடுவேன் நினைக்கிறேன். இது நேம்னா என்னது அப்ப? மேக்னட்டா? ஆ, மேக்ஸ் கார், மேக்ஸ் மேக்ஸ் புத்தா இங்க பாரு. இப்ப இந்த நாலு இடத்தையும் திரும்ப எல்லாம் டக்குனு அவசரமா சொல்லுவோம். இது எஸ் என்னதப்ப? ஆ, டி என்னது? சத்தம். இது என்னது? எம் என்னது? எல்லாத்தையும் சேர்த்தா ஒரு சொல் சொல் சொல்லு பாப்போம். சேர்த்தா ஒரு சொல். ஸ்டெம் சொல்லு,
டைம் சத்தமா சொல்ல.
சத்தமா சொல்லு. ஸ்டெம் எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க.
எல்லாம் எல்லாம் சேர்ந்து ஒரு.
பாத்தீங்களா, நீங்க ஒரு சயின்ஸ், நீங்க தமிழ், நீங்க தமிழ் தமிழ் எல்லாம் தமிழ்லாம் எங்களுக்கு வேணும். ஆனா விட எங்களுக்கு உலகத்துல இன்னைக்கு வருங்காலத்துல என்ன தேடுறாங்க? எல்லாரும் டெக்னாலஜியா தேடுறாங்க. இப்ப நாம தேடாம இருக்கலுமா? இல்ல. அதனால என்ன சேர்த்து படிக்கிறதா STEM கல்வின்னு சொல்ற. இந்த நாலு விஷயங்களையும் நீங்க ஒன்னா சேர்த்து செய்யக்கூடிய ஒரு ஆற்றல். நாங்க என்ன பாக்குறோம், எந்த புள்ளை இன்னைக்கு செய்யக்கூடிய பாருங்க, அவருடைய டெக்னாலஜி பாருப்பா. நான் சும்மா சொன்னேன், எழுத்த நாலு போடணும்னு சொன்னேன். பசங்க பாருங்க, இந்த அலைய அழகா அடிக்கிருக்கான் பாரு. அதுக்கு தான் என்ன பேரு? டெக்னாலஜி. என்ஜினியரிங் பாரு, எழுத்தெல்லாம் ஒரே சைஸ்ல.